இயக்குனர் maniratnam Tamil சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் ஆகச்சிறந்த இயக்குனர், இந்திய சினிமாவின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட படைப்புகளை தொடர்ந்து கொடுத்துருக்காரு. ஒரு முறை இயக்குனர் மோகன் ராஜா maniratnam பற்றி சொன்னது, ஏன் அவரிடமே சொன்னது என்ன தெரியுமா? சார், நான் ஒரு தனி ஒருவன்னு ஒரு படத்தை எடுத்துட்டு அவ்வளவு புகழ் இருக்கு, என்னுடைய அடுத்த படத்துக்கான ஸ்ட்ரெஸ்ஸே அதுவாக மாறிடுச்சு, அந்த அளவுக்கு என்னை புகழ்ந்து தள்ளிட்டாங்க. நான் ஒரு படம் பண்ணதுக்கே எப்படின்னா, நீங்கள் பண்ண எல்லா படங்களும் அப்படி தானே, எப்படி சார் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். ஸோ அந்த அளவுக்கு maniratnam படங்கள் வந்து வெற்றி தோல்விக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கலையம்சம் மிக்க படங்களாக படைப்புகளாக இருக்குங்கிறதா உண்மை. எதுக்கு maniratnam பற்றி இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா, அப்பேற்பட்ட maniratnamே ஒரு இயக்குனரை பார்த்து மிரண்டு போயிருக்காரு அப்படின்னா அது நம்ம கலையுலக பிதாமகன் நம்ம bala தான். ஆக்சுவலி நான் கடவுள் படத்தோட ஆடியோ லான்ச்லேயே சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்ட maniratnam அவர்கள் இப்படி தான் விஷயத்தை சொன்னார். நான் பாலாவின் ரசிகனாக தான் இங்கே வந்திருக்கேன். அவருடைய சேது, நந்தா, பிதாமகன் எல்லாமே என்னை வந்து அவருடைய ரசிகனாக மாற்றிருச்சு அப்படின்னு சொல்லி பாலாவை புகழ்ந்து தள்ளினார். அதே மாதிரி அவருடைய அவன் இவன் படத்தை பார்த்துட்டும் தன்னுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லி பாலாவை பாராட்டினார். இப்போ அதே maniratnam அதே பாலாவோட vanangaan படத்தோட ஆடியோ லான்ச்லையும் சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்டு பாலாவை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்குமே bala மிகச்சிறந்த இயக்குனர் தான், ஆனால் எனக்கு அவர் ஒரு ஹீரோ. அவருடைய சேது படத்தை நான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அவருடைய ரெண்டாவது படமான நந்தா படத்தை தான் தியேட்டரில் போய் பார்த்தேன். அந்த படத்தோன் எல்லா கலையிலையுமே நேர்த்தி அப்படி இருந்துச்சு, நூறு சதவீத பர்ஃபெக்ஷன் இருந்துச்சு. அன்றைக்கு அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் அதே எளிமையோட பவ்யத்தோடு இருக்கார். நான் bala கிட்ட அடிக்கடி சொல்கிறது தான், நீங்கள் ரொம்ப ரொம்ப மெதுவாக படம் பண்ணுறீங்க bala. நிறைய தமிழ் படங்கள் தமிழ் சினிமாவின் தரத்தை கீழே கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு படத்திற்கும் நீண்ட இடைவெளி எடுத்துக்கொள்ளாமல் சீக்கிரம் படம் பண்ண வேண்டும் அப்படின்னு பாலாவிடம் நம்ம maniratnam அவர்கள் வேண்டுகோளை வச்சிட்டாரு. ஸோ maniratnamத்தின் இந்த வேண்டுகோளை bala அவர்கள் ஏற்று வருஷத்துக்கு ஒரு படமாவது சீக்கிரம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதா ரசிகரோட ஆசையாகவும் இருக்குது. அந்த ஆசையை நிறைவேற்றுவாரா நம்ம vanangaan bala அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.